அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் கலியுக ஆண்டு 5126, கொல்லம் வருடம் 1199, பசலி 1433, சக வருடம் 1946, குரோதி வருடம் வைகாசி மாதம் 5ஆம் தேதி, ஆங்கிலம் 18/5/2024. இன்றைய வாரம் சனிக்கிழமை. இன்றைய திதி வளர்பிறை தசமி திதி. காலை 11 மணி 25 நிமிடம் வரை தசமி திதி, பின்பு வளர்பிறை ஏகாதசி. இன்றைய நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம். பகல் 12 மணி 25 நிமிடம் வரை உத்திர நட்சத்திரம், பின்பு அஸ்த நட்சத்திரம். இன்றைய நித்திய யோகம் அர்ஷனம். இன்றைய கரணம் கரசை. இன்றைய அமிதாதி யோகம் மரண யோகம். இன்றைய சூரிய உதயம் காலை 6 மணி 2 நிமிடங்கள். சூரிய அஸ்தமனம் மாலை 6 மணி 30 நிமிடங்கள். இன்றைய வார சூளை கிழக்கு திசை. இன்றைய சந்திராஷ்டம ராசி கும்பராசி. இன்றைய ராகு காலம் காலை 9 மணி 9 நிமிடம் முதல் 10 மணி 43 நிமிடம் வரை. குளிகை காலம் காலை 6 மணி 2 நிமிடம் முதல் 7 மணி 35 நிமிடம் வரை. யமகண்டம் பகல் 1 மணி 50 நிமிடம் முதல் 3 மணி 23 நிமிடம் வரை. அர்த்த பிரகரண காலம் பகல் 12 மணி 16 நிமிடம் முதல் 1 மணி 50 நிமிடம் வரை. காலன் காலம் 7 மணி 35 நிமிடம் முதல் 9 மணி 9 நிமிடம் வரை. இரவு நேர யமகண்டம் இன்று இரவு 1 மணி 42 நிமிடம் முதல் 3 மணி 9 நிமிடம் வரை. இன்றைய திதியின் திதி சூனியம் ராசிகள் சிம்மம் மற்றும் விருச்சிகம். முறையே சிம்மம் விருச்சிகத்துடைய அதிபதி சூரியன் மற்றும் செவ்வாய் திதி சூனியம் பெறாங்க. அதே சமயத்தில் சிம்மத்திலையும் விருச்சிகத்தில் இருக்கிற கிரகங்களும் திதி சூனியம் பெறுகிறோம். இன்றைய ராசி கட்டம் பார்க்கலாம். மேஷத்தில் புதன் சுக்கிரன், ரிஷபத்தில் சூரியன் குரு மாந்தி, கன்னியில் சந்திரன் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் செவ்வாய் ராகு. இன்று பிறக்கும் அனைத்து உயிரினங்களுக்கும் ஜீவராசிகளுக்கும் உத்திர நட்சத்திரம் கன்னிராசி 12 மணி 25 நிமிடங்களுக்கு மேல் அஸ்த நட்சத்திரம் கன்னி ராசி. இன்றைய கிரகங்கள் நின்ற நட்சத்திர பாதம் சூரியன் கார்த்திகை நட்சத்திரம் 3ஆம் பாதம், சந்திரன் உத்திர நட்சத்திரம் 2ஆம் பாதம், செவ்வாய் ரேவதி நட்சத்திரம் 1ஆம் பாதம், புதன் அஸ்வினி நட்சத்திரம் 3ஆம் பாதம், குரு கார்த்திகை 3ஆம் பாதம், சுக்கிரன் கார்த்திகை 1ஆம் பாதம், சனி புரட்டாதி 2ஆம் பாதம், ராகு ரேவதி 1ஆம் பாதம், கேது அஸ்தம் 3ஆம் பாதம், மாந்தி ரோகிணி 2ஆம் பாதம். நன்றி, வணக்கம்.